யாரடா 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 என்னை எதிர்ப்பவன் யாரடா யாரடா கூறடா கூறடா.
நரபலி கொடுத்து விட்டேன், மகாலின் அருளை பெற்று விட்டேன். மகாலின் அருளை பெற்ற நான் எழிலா குட்டி சாத்தான்களை படைத்தேன். நான் படைத்த குட்டி சாத்தான்களை வைத்து இந்த நாட்டு மக்களை நாசம் செய்ய போகிறேன். பார் எனது குட்டி சாத்தானை. ஓம் கிரீம் மலையாள பகவதி.
தந்தையை வணங்குகிறேன்.
குட்டி சாத்தான், உம் நூறு முறை நரபலி கொடுத்து உன்னை படைத்திருக்கிறேன்.
ஆம்.
உன்னுடைய சக்தி என்ன என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிய வேண்டும்.
ம்.
ஸ்ரீரங்கத்திலே என்ன இருக்கிறது, அதை நாம் அபகரிக்க வேண்டும்.
தங்க மரக்கால் உள்ளது. ஆம்.
பழனியிலே என்ன இருக்கிறது, அதை நாம் அபகரிக்க வேண்டும்.
நவபாசன சிலை. ஆம்.
அழகர் கோவிலிலே என்ன இருக்கிறது, அதையும் அபகரிக்க வேண்டும்.
பொன்பொருள் அனைத்தும் இருக்கிறது. ஆஹாம்.
மீனாட்சி அம்மன் கோவிலிலே என்ன இருக்கிறது,
சங்கத்துல என்ன இருக்குது?
மாணிக்க கல் இருக்கிறது.
அதை நாம் அபகரிக்க வேண்டும்.
ம்.
நம்பிக்கை துரோகம் செய்த பெரிய கருப்பன் எங்க இருக்கிறான்?
வந்து கொண்டிருக்கிறார்.
புறப்படு போகலாம்.
ஆ.
அவனை கடுமையாக தண்டிக்க வேண்டும்.
ஆம்.
உம் என்னை எதிர்ப்பவன் யாரடா? இருந்தா என்ன போதடா?
என்னை எதிர்ப்பவன் யாரடா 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 கூறடா.
என்னோட மோதடா?
அந்த மரணம் யாரடா?
வந்து என்னிடம் மோதடா.
என்னை எதிர்ப்பவன் யாரடா? இருந்த என்னோட மோதடா?
வந்து இருப்பவன் யாரடா? வந்து என்னிடம் மோதடா.
குட்டி சாத்தான்,
தந்தையே,
நாம் பெரிய கருப்பனை தேடிச் செல்லும் இடத்திலே மலம் மந்தி போல் ஒருவன் வருகிறான். யாரடா இது?
அவன் தான் பதினெட்டாம் படி பெரிய கருப்பேன்.
என்ன, இவன் தான் பெரிய கருப்பனா?
யாரைய பார்த்து மலை மந்தி போல இருக்கின்றதாய்?
உன்னைத்தான் சொல்கிறேன்.
<laughs> உன்னைய பார்த்தா என் கண்ணுக்கு ஒரு தேவாங்கு போக தெரிகின்றது.
டேய், பெரிய கருப்பன் என்றால் நான் யார் என்று உமக்கு தெரியவில்லையா?
டேய், யாரு யார் என்று தெரியவில்லையா?
என்னைத்தான் பெரிய கருப்பா? குட்டி சாத்தான், மலையாள தேசத்திலே சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் அப்படியே எலும்பு தோலுமாக இருந்தவன் இங்கு பார்த்தாயா தமிழகத்திற்கு வந்து பெருத்து போய்விட்டான்.
மலையாள தேசத்திலே சாப்பாட்டு கூட வழி இல்லாம இருந்தது உண்மைதான். அது உன்னோட தந்திரத்தால் மந்திரத்தினால் இருந்தேன். இப்ப இந்த நாட்டுக்கு வந்து இதோ பாரு இருக்கின்றார் என் மக்கள். இந்த மக்களை எல்லாம் நான் பாதுகாத்துக்கிறேன். அதாவது உலக மக்களை எல்லாம் பாதுகாத்து வருகிறேன். என்ன எனக்கு சக்தி கொடுத்து விட்டார்கள். மலையாள தேசத்தானே கருப்பன். இந்த நாட்டிலே நான் கருப்பு தெய்வம். நான்
மலையாள தேசத்திலே கருப்பன், தமிழகத்திலே கருப்பசாமியா?
சுவாமி
யாரடா கொடுத்தது அந்த சக்தியை?
யார் கொடுத்ததா? இதோ போய் வந்திருக்கிறார்கள் இந்த மக்கள். ஆடு கோழி எல்லாம் அறுத்து அந்த பச்சை ரத்தத்தை அப்படியே எனக்கு கட்ட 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 கட்டன்னு குடிப்பார்கள். நான் குடு குடு குடுன்னு குடிச்சு நான் வீரம் வந்து சக்தி பறிஞ்சு விட்ட கருப்பு சாமியாக நான் இருக்கின்றேன்.
இந்த தமிழக மக்கள் ஆடு கோழி எல்லாம் நமக்கு பலி கொடுத்தார்கள். அந்த உதரத்தை கொடுத்து நீ திமிரேறி போய் அழைகிறாயா? ஏய் கருப்பா, உன்னை எதற்காக நான் தமிழகத்திற்கு அனுப்பி வைத்தோம்? மலையாள தேசத்திலே பஞ்சம் வந்து மலையாள தேசம் பழந்தொடு போயிடுச்சு. தமிழகம் செழித்திருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் அனைத்தையும் அழகர் மலையானை மறுபடியும் மலையாள தேசம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உன்னை நம்பி பதினெட்டு நம்புதல்கள் அழைத்து வைத்தானே நமது மன்னன், மலையாள தேசத்து மன்னன். நீ தந்திரமாக இங்கு தமிழகத்திற்கு வந்து பதினெட்டு பேரும் தலை சிரசை வெட்டி பதினெட்டு படிகளாக கட்டி கொண்டாயே சண்டாளா. நம்பிக்கை துரோகம் செய்தாயே, நம்பிக்கை துரோகம் செய்து
உன்னுடைய மந்திரவாதம் சந்திரஜாலம் மாயஜாலம் எல்லாம் எனக்கு பிடிக்கவில்லை. உன்னோடு இருந்த அந்த பதினெட்டு பேரை நான் வெட்டி பதினெட்டு படியாக நான் கட்டினேன். அது மேலே எனக்கு சமாதானத்தில் இருக்கின்றேன். இதோ மாதிரி இருக்கின்றார் என் மக்கள் எனக்கு வந்து வணங்குவார்கள். எங்கிருந்தாலும் சரி அவங்களை எல்லாம் நான் பாதுகாத்து அவங்களை எல்லாம் நான் சக்தி வருந்தி நான் பாதுகாத்து வருகிறேன்.
டேய், இப்பவும் உன்னை நான் மன்னிக்கிறேன். நம்முடைய நோக்கம் என்ன? தமிழகத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை எல்லாம் கொண்டுட்டு மலையாள தேசம் போவான். எங்களுக்கு காவலனாக இரு.
என்ன தமிழகத்திலே இருந்த தெய்வத்தெல்லாம் எடுத்து மலையாள தேசத்துக்கு செல்கிறார்? நடக்காது.
ஏன்
யாவா இதோ இருக்கிற தெய்வம் எல்லாம் என் மெம்பராக இருந்திருக்கின்றது. நான் தான் காவல்காரத்தின் தெய்வத்துக்கு.
தமிழக மக்கள் கொடுத்த சக்தியை நான் உன்னை இழக்க செய்கிறேன் பார்.
என்னது?
உன் சக்தியை இழக்க செய்து விடுவேனடா.
யாரு?
இந்திரஜால மந்திரஜால மாயாஜாலங்களை கற்றவன் பார். இப்பொழுது ஒத்து போகிறாயா, அழிந்து போகிறாயா?
உன்னுடைய மாயா ஜாலம் அந்த பதினெட்டு படி பெரிய கருப்பு கிட்ட இன்னும் மேல நடக்காது.
அதையும் பார்க்கலாமடா சண்டாளா.
பார்ப்போம்.
சண்டாள கருப்பனை கண்டதுண்ட செய்யுவேன்.
கருப்பனை சுத்தம் செய்வே.
சண்டாள கருப்பனை
சந்தால கருப்பனை கண்டதுண்ட வாக்குவே.
ஐயா பிறந்தாலும் இருதுண்ட
ஐயா பறந்தாலும் இரு துண்டு ஆக்குவே.
பிறந்தாலும் கண்டதுண்ட
காக்கா பறந்தாலும் கண்டதுண்டு போடுவே.
பார்த்தாயா குட்டி சாத்தான், பாரடா, தெய்வமான கருப்பசாமி சிலையா நிற்கிறான் பார்.
தந்தையே. ஆம் தந்தையே.
ஏ சண்டாளனை நயவஞ்சகனை கடுமையாக தண்டித்து விட்டோம்.
ஆ ஆ
கல் சிலை போல் ஆக்கிவிட்டால் மீதி இருக்கக்கூடிய கருப்பன் எங்க இருக்கிறான்?
வந்துகிட்டு இருக்காங்க.
புறப்படு போகலாம்.
ஆ
இங்க என்ன கருப்பவன் யாரடா? இருந்த என்னிடம் முதடா,
இங்க இருப்பவன் யாரடா? இருந்தா என்னடா மோதுடா?
வல்லமை உள்ளவன் அனடா, அந்த என்னிடம்.
தாய் வல்லமை உள்ளவன் நானடா, வந்து என் மேல மோதுடா.